வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை முன்னறிவிப்பு 2025 டிசம்பர் 31 புதன்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 4:30 பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இலங்கையில் தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே தொடங்கி இருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. வேதாரண்ய பகுதியில், குறிப்பா இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டிய பகுதியில் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கையின் அனைத்து மாகாணங்களுக்குமே. நாளை, அதாவது 1ஆம் தேதி மற்றும் அடுத்த நாள் 2ஆம் தேதி சற்று பரவலான மழைப்பொழிவு சற்று கனமழை முதல் கனமழை வரையும், ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவையும் கொடுக்கும். 3ஆம் தேதியும் இந்த மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உச்சபட்ச மழைப்பொழிவு 31, 1, 2 தேதிகளில் இலங்கையில பரவலாக எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவை விட வரக்கூடிய 8ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை இதை விட கூடுதலாக இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதியே தொடங்கிடும். 6ஆம் தேதியே இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் மழை சுத்தமா போயிடாது. இப்போ 3ஆம் தேதி மழை 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதியில லேசா ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கோம். மீண்டும் 6ஆம் தேதியிலிருந்து இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் 6ஆம் தேதி தொடங்கும். முதல்ல கல்முனை, அம்பாந்தோட்டா இலங்கையோட தெற்கு பகுதி மற்றும் அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் தொடங்கும் 6ஆம் தேதி. அந்த 6ஆம் தேதி மழை படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்குமே தொடங்கிடும். 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி. 8, 9 மிக கனமழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. 8, 9. இதுல 10, 11 தேதிகள்லையும் வலுத்த மழை பொழிவிற்கு, பலத்த மழை. இலங்கைக்கு மீண்டும் ஒரு அச்சுறுத்தல் தான். இதுல என்ன அச்சுறுத்தல்னா, டிட்வா போல ஒரு பெரிய புயலா இல்லாவிட்டாலும் டிட்வா புயலால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலச்சரிவு ஏற்படுத்தக்கூடிய இடங்கள்ல, வெடிப்பு ஏற்படுத்தக்கூடிய இடங்கள்ல மீண்டும் நிலச்சரிவு செய்யலாம், நிலச்சரிவு ஏற்படலாம். மீண்டும் மீண்டும் அதான் சொல்றேன். வரக்கூடிய ஒரு 10 நாட்களுக்கு ஏன் 10 நாள் என்ன, 15ஆம் தேதி பொங்கல் வரைக்கும் கண்டிப்பா. இப்போ 3 நாட்களுக்கு, அதுக்கப்புறம் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதற்கு பிறகு பொங்கலுக்கு பிறகும் இருக்கு, ஜனவரி இறுதியில் இருக்கு, பிப்ரவரி முதல் வாரத்தில் இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இறுதி வரையும், பிற தென் மாகாணங்கள் தென்கிழக்கு பகுதி எல்லாமே பிப்ரவரி 15 வரை இருக்கும். பிப்ரவரி 15 வரை இன்னும் முன்னெச்சரிக்கை தொடரட்டும். இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் பெய்யக்கூடிய மழை நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழை பொழிவை கொடுக்கும் பொழுது நிலச்சரிவு ஆபத்து இருக்கு. பெரிய நிலச்சரிவு ஏற்படலைன்னா கூட சற்றே நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஏன் ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்டது? அதிகமான வெள்ளப்பெருக்கு, அதனால மண் சரிந்தது. மண் சரிந்த காரணத்தினால கீழ் நோக்கி ஈர்த்த காரணத்தினால வெடிப்பும் ஏற்பட்டிருக்கிறது மலைப்பகுதிகளிலையும் அது அப்படியே இல்லங்கள்லையும். அப்ப அந்த வெடிப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்தால் கண்டிப்பாக எளிதிலே கரையும், எளிதிலே சரியும். அப்ப சரியும் பொழுது அதுல எங்கெங்கெல்லாம் வீடுகளில் வெடிப்பு இருக்கோ அதுவும் கொஞ்சம் பெரிய விரிசலாகும். சரி, ரொம்ப ஹார்டா இருந்துச்சுன்னா பெரு விரிசலாகும், கொஞ்சம் சாஃப்டா இருந்ததுன்னா அதுவும் நிலச்சரிவுல சரியலாம். அதனால இன்று 31, நாளை 1, மறுதினம் 2ஆம் தேதி இந்த 3 நாளும் இலங்கையில தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தது அணைகளுக்கும் நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மலைப்பகுதிகளிலையும் மழை இருக்கும். அணைகள் திறப்புக்கு சாதகம் இருக்கு. ஆக இப்பொழுதைக்கு முன்னெச்சரிக்கை எங்கன்னா வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களும் அணை கரையோர பகுதி, ஆற்றங்கரையோர பகுதி. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்கிழக்கு இலங்கையில தொடங்கும் மழை 6ஆம் தேதியை விட 7ஆம் தேதி மழையோட அளவு கூடியிருக்கும், பரப்பளையும் கூடியிருக்கும். 8ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 8, 9, 10, 11, 12ஆம் தேதி வரைக்கும். 8, 9, 10, 11, 12 5 நாளைக்கு நிறைய மழை காத்திருக்கு. அதுல 6, 7ஐயும் சேர்த்துக்கிட்டா தென்னிலங்கைக்கு தொடர்ந்து 7 நாள் மழை, ஒரு வாரம் மழைன்னு சொல்லலாம். தென்னிலங்கை தென்கிழக்கு இலங்கைக்கு 6, 7, 8, 9, 10, 11, 12 ஒரு வாரம். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பிற இலங்கைக்கு 5 நாள் நல்ல மழை காத்திருக்கு. ஆக தென்னிலங்கை தென்கிழக்கு இலங்கை 6ஆம் தேதி முதல் மழை, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள் மாகாணங்கள் மேற்கு மாகாணங்களுக்கு 8ஆம் தேதி முதல் மழை. அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான கனமிகன மழைப்பொழிவு 8, 9, 10, 11, 12ஆம் தேதி. ஆக இந்த நாட்கள்லையும் மிகுந்த முன்னெச்சரிக்கை தேவை. கண்டிப்பா நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்கள்ல பாதிப்பு ஒரு சில இடங்கள்ல ஏற்படலாம். ஆனா அது வந்து நிலச்சரிவின் காரணமா ஆற்று நீர் திறப்பு, ஆற்றுல ஆறு அதாவது அணைகள்ல இருந்து நீர் திறப்பு காரணமா ஆற்றங்கரைகள்ல ஆறுகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதற்கு நீங்க முன்னெச்சரிக்கை தொடர்ந்து இருக்கட்டும். இந்த மழைப்பிடிவு வரக்கூடிய 31, 1, 2, 3 மழைப்பொழிவு ஒரு பெரிதாக தெரியாவிட்டாலும் வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகி செல்லக்கூடிய நிகழ்வு என்பதனால இந்த பிரச்சனை. ஆனால் அடுத்த நிகழ்வு ஊடுருவி தென் இலங்கை வழியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்கலாம், அல்லது இலங்கையை ஒட்டியே பயணிக்கும், குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்து மீண்டும் திரும்பி வங்கக்கடலுக்கே வந்துடும். ஆக இந்த நிகழ்வின் காரணமாக வரக்கூடிய 8, 9, 10, 11, 12 கனமிக மழைப்பொழிவு இருக்கு. ஆக தொடர்ந்து பிப்ரவரி 15 வரைக்கும் இலங்கையில முன்னெச்சரிக்கை தொடரட்டும். கடந்த ஆண்டு பிப்ரவரி 15 வரைக்கும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இந்த ஆண்டு கூடுதல் வாய்ப்பாக இருக்கிறது. ஜனவரியில இப்போ 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதி மழைப்பொழிவை விட கூடுதல் மழைப்பொழிவு வரக்கூடிய 6ஆம் தேதி தொடங்கி 7ஆம் தேதி தீவிரமடைஞ்சு 8லிருந்து 12ஆம் தேதி வரை பரவலாக கூடக்கூடிய மழை கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை அவசியம். ஆற்றங்கரைகளிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் அதே போல வெடிப்பு ஏற்பட்டிருக்கூடிய மலைப்பகுதிகளிலையும் அதே போல தாழ்வான பகுதிகளுக்கு எந்த பிரச்சனையும், தாழ்வான பகுதிகளுக்கும் வெள்ளம் சூடலாம், அது உங்களுடைய கற்பனைக்கு விட்டு விடுறேன். ஆனால் டிட்வா புயல் மேல ஒரு பெரிய புயல் கிடையாது. ஏற்கனவே பாதித்த பகுதிகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும், அவ்வளவுதான். பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். அப்டேட்ஸ் இருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.